So இன்னைக்கு நம்ம Coimbatore ல லொக்கேட் ஆயிருக்க Saibaba Colony யில் இருக்கக்கூடிய Thoalpaavai அவங்களுடைய லெதர் ஷோரூம்ல தாங்க இருக்கும். ஸோ இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமைசேஷனுங்க. மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க கார்ப்பரேட் ஆஃபீஸ்க்கெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது உங்களுக்கு ஒரு பல்க் ஆஃப் கிஃப்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து கிளச்சஸ் வந்து எனக்கு ஒரு 100 பீசஸ் ஆஃப் கவுண்ட் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு வேணும், இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் யாருக்காவது கொடுக்கறதுக்காக வேணும் அப்படின்னாலும் குவான்டிட்டி இருந்துச்சுன்னா இவங்க கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் ப்ராடக்ட்ல நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறதுக்கு என்கிரேவிங் பண்ணணும் அப்படின்னாலும் அவங்களுடைய நேம், சிம்பிள், இல்லை எனி ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எதுனாலும் அவங்க என்கிரேவிங் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இவங்களுடைய ஷாப்ல என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் இருக்கு, என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம தோல்பாவையில் இந்த மாதிரி கார்ப்பரேட் கிஃப்ட்ஸும் அவைலபிள் இருக்குங்க. கார்ப்பரேட் கிஃப்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய ஹஸ்பண்ட்ஸோடைய பர்த்டேக்கோ இல்லை உங்கள் பிரதர் உங்கள் ஃபாதருடைய பர்த்டேக்கு, வெட்டிங் டேக்கு எந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்னாலும் நீங்கள் கிஃப்டிங் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஸும் ஒரு பென்னும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 1150 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த காம்போ பார்த்தீங்கன்னா கீ செயின், கார்டு ஹோல்டர், பெரிய ஒரு கிளச் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு பர்ஸ் இருக்கு. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்டு ஹோல்டரும் பர்ஸும் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெல்ட்டும் ஒரு பர்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொன்று பெரியசு பார்த்தீங்கன்னா 1700 ருபீஸ். எல்லாமே Pure Leather தான். ஒரு பெல்ட்டு, ஒரு கார்டு ஹோல்டர், ஒரு பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கார் கீ ஹேங் பண்ணுற உங்களுக்கு கீ செயின்ஸும் இருக்குங்க. இது வந்து நீங்கள் பெல்ட்டோடைய லூப்பில் வந்து ஹேங் பண்ணிப்பாங்க மென்ஸ். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இதில் அவைலபிள் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி குட்டி குட்டி கிளச்சஸும் இருக்குங்க. இந்த மாதிரி கிளச்சஸ்லாம் பாருங்கள், காயின் பவுச்சஸ் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Pure Leather, இதெல்லாம் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. இதெல்லாம் பாருங்கள், இது எல்லாமே வந்து கார்ப்பரேட் கிஃப்ட்னு சொல்லுவாங்க. எல்லாமே கீ செயின்ஸ் தாங்க. என்னென்ன எத்தனை வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி கிளச்சஸ்லாம் கூட அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லாமே Pure Leather வெரைட்டிஸ் இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கார்டு ஹோல்டர், நீங்கள் பர்ஸ் கம் கார்டு ஹோல்டராக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி பர்சஸும் இருக்குது. ஸோ தோல்பாவையில் சூப்பரான லெதர் பெல்ட்ஸும் அவைலபிள் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மெலிஸ் டைப்பு அண்ட் கலர்ஸு, இந்த மாதிரி ஸ்கின் டைப், இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. Starting price is only for 750 ருபீஸ்லேருந்து start ஆகுது. அதுலேயுமே ஆஃபர் இருக்குது. இது எல்லாமே பியூர் லெதர்ஸ். ஸோ இந்த மாதிரி பியூர் லெதர் ஜாக்கெட்ஸும் அவைலபிள் இருக்குங்க. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. ஸோ தோல் பாவைக்கு ஏற்ற மாதிரி பியூர் லெதரில் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம்.
பவுன்ஸ் ஆயிடுச்சுன்னா அதோட முடிஞ்சு போச்சுங்க.
ஸோ இது எல்லாமே இதனுடைய கலர்ஸ் தாங்க. சைஸ் வைஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ இது நீங்க புக்கிங் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கோம், தோல்பாவையோடைய கான்டாக்ட் நம்பர். அந்த நம்பர் உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸை நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ நம்ம தோல்பாவையில் இந்த மாதிரி க்ளவுசஸ்லாம் அவைலபிள் இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க உள்ள கை விடுற கை ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஸோ இது எல்லாமே Pure Leather தான். அண்ட் இது நீங்கள் பைக் ரைட் பண்ணுறதுக்குலாம் இந்த மாதிரி வாங்கிக்கிட்டீங்கன்னா நிறைய மென்ஸுக்கு லேடிஸ்க்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பைக் ரைட் பண்ணும்போது கை ஃபுல்லாகவே காய் காய்ச்சிருக்கும் அந்த ஹேண்டில் பிடிச்சி பிடிச்சி. இந்த மாதிரி லெதர் யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய ஸ்கின்னுக்கு எந்த எஃபெக்ட்டும் வராது. இந்த மாதிரி ஹேட் போட்டுக்கிட்டிங்கன்னா வெயில் நம்மளுடைய ஸ்கின் எஃபெக்ட் பண்ணாமல் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கலாம். ஹேர் ஃபாலும் இருக்காது, ஸ்கேல்புக்கு எந்த வித ப்ராப்ளமும் வராது. இது just for 2300 rupees. And இது வந்து பார்த்தீங்கன்னா 1180 rupees. So இதை பற்றின டீட்டெயில்ஸ் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் ஆகிடுங்க.